கணக்கான கழக தொண்டர்களின் குரலாய் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் கட்சி பதவிக்கு களங்கமும் ஆபத்தும் விளைவிக்க ஒரு கும்பல் சதி செய்ததை கழகத்தினுடைய மாநிலங்களவை உறுப்பினராக முறியடித்தேன். எதிர்பாராத அதிர்ச்சியில் தங்களது கனவு தகர்த்தெறியப்பட்டதால் அந்த கும்பல் என்னை பழிவாங்க தொடர்ச்சியாக பல வகைகளில் முயற்சி செய்து வருகிறது. எத்தகைய நெருப்பாற்றிலும் நீந்தும் சக்தியும் துணிவும் எனக்கு உண்டு. எத்தகைய மிரட்டலுக்கும் சற்றும் அஞ்சாமல் விழிப்புணர்வுடன் செயல்பட்டு எந்த சூழ்நிலையிலும் சதியை முறியடிப்பேன். அதுபோல் அரசியலமைப்பு சட்டப்படி மாண்புமிகு அம்மா அவர்களின் முதல்வர் பதவிக்கு எந்தவித பிரச்சனையும் வராமல் பாதுகாத்து மக்கள் உணர்வுக்கு மதிப்பும் நட்பிற்கு மரியாதையும் காட்டிய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு மோடி அவர்களுக்கு தொண்டர்களின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்களுக்கு வாக்களித்து கழகத்தினுடைய வெற்றியை தேடித்தர தஞ்சாவூர், அரவங்குறிச்சி, திருப்பரங்குன்றம், நெல்லித்தோப்பு வாக்காளர் பெருமக்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். தனிப்பட்ட விருப்பு வெறுப்பை யார் மீதும் காட்டாமல் எனது மக்கள் பணி துணிவுடன் தொடரும். நன்றி.